ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் என்ன பூக்கள் பூத்திருக்கு அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு இது தெரியாதுன்னு நினைக்கிறேன் நான். யாருக்கெல்லாம் இது தெரியுமோ நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இந்த பூ தான் வந்து balsam அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ரேராக தாங்க இருக்குது. இந்த செடியெலாம் வந்து அழிஞ்சிட்டு வர செடியாகவே இருந்துகிட்ருக்கு. இப்போ நிறைய நர்சரியில் கூட நாங்கள் கேட்குறோம், இது இல்லைன்னே சொல்கிறாங்க. சில நர்சரியில் மட்டும்தான் இந்த செடிகள்லாம் இப்போ இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் ரெண்டு வித கலர் நாங்கள் வச்சுருக்கோம். இது டார்க் பிங்காக இருக்கா, இது வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். இங்கே பாருங்கள், இதோட தண்டு வந்து ரொம்ப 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 மெலிசாக இருக்கும், பார்க்க ரோஸ் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்களேன், சின்ன செடி தானே, குட்டி தண்டு தானே, ஆனால் இதில் எவ்வளோ கொச்சு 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 கொச்சுன்னு பூ விட்டுருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்க, இப்போ நம்ம இந்த பூவை எல்லாமே சாமி படத்துக்காக நான் கட் பண்ணிக்க போகிறேன். இங்கே பாருங்களேன், இதோட காம்பு வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். இங்கே பாருங்களேன், அது எப்படி வந்து அந்த செடியில் நின் நிற்கிறதுனே தெரியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்களே பாருங்களேன், குட்டி காம்பு, பூ மட்டும் பாருங்கள், அச்சோ விழுந்துருச்சு. பூ மட்டும் பாருங்கள், இப்படி அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து என்கிட்ட ரெண்டு கலர் தான் இருக்குங்க. ஓகே, இப்போ நான் இது எல்லாமே பறிச்சிடுறேங்க. இது எப்படி பார்த்தீங்கன்னா செடிலாம் இல்லைங்க, விதை தான். விதை போட்டுட்டு இந்த மாதிரி செடி வளரும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நிறைய பூக்கள். இந்த இங்கே பாருங்களேன், இந்த குட்டி தண்டில் இது எல்லாமே உங்களுக்கு வந்து பூ தான். இப்போ நான் கட் பண்ணியிருக்கேன்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ கொச்சு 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 கொச்சுன்னு பூ இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்களேன், ஆனால் அதோட தண்டு பாருங்களேன், இவ்வளோ தான் மெல்லிசாக இருக்குது பாருங்கள். அதுலேயும் அவ்வளோ பூ பூக்குது. இதோட விதை எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா பூவுமே பறிச்சுக்கலாம். ஒரு சில பூ வந்து அப்படியே காஞ்சிருச்சுங்க. நான் பறிக்கணும் பறிக்கணும் அப்படியே செடியிலே விட்டுட்டேன். இன்னும் கூட நிறைய இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் விதங்கி போயிருக்கு பாருங்கள். இது ஃபுல்லாமே இருந்துச்சு. இந்த கலர் வந்து நல்லா டார்க் பிங்காக இருக்குங்களா. இது பாருங்களேன், ஆரஞ்சு கலர். இந்த கலர் கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், இந்த கலருக்கும் இந்த கலருக்குமே டிஃப்ரெண்ட் இருக்கும் பாருங்களேன். இது வேறு கலர், அது வேறு கலர். பார்க்க ரோஜா மாதிரி இருக்கா, ஆனால் அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு செடி நீங்கள் வச்சுட்டு, ஒரு செம்பருத்தி செடி, ஆல்ரெடி நான் சாமந்தி பூ வீடியோ கூட போட்டிருக்கேன். பூ வெளியில் வாங்கணுங்கிற நீடே நமக்கு இருக்காதுங்க. நம்ம வீட்டில் இருக்க பூவே நம்ம சாமிக்கு வந்து போதுமானதாக இருக்கும். நிறைய பூக்கள் இருக்கும். பூக்கள் நிறைய இருக்கனால வாசலில் கூட இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கேன். அதில் பாருங்கள், தண்ணி ஊற்றி பூக்கள். அதை என்ன பூ போட்டிருக்கேன் இன்றைக்கி அப்படின்னு பார்த்தா டிசம்பர் பூ போட்டிருக்கேங்க. டிசம்பரில் தான் பூக்கும். ஆனால் இப்போவுமே எங்கள் வீட்டில் இருக்க செடி பூத்துட்ருக்கு. இந்த கலர் லாவெண்டர் கலர் டிசம்பர் தான் அது. அது போட்டு வச்சுருக்கேன். ஒவ்வொரு நாளுமே அதில் வந்து வீட்டில் என்ன பூ பூக்குதோ அதை மாற்றிக்கிட்டே வருவோம். டெய்லியுமே தண்ணியை ஊற்றிட்டு வேறு தண்ணி ஃபில் பண்ணி பூ போட்டுட்ருப்பேன் வாசலில். இங்கே பாருங்கள், எவ்வளோ பூ பாருங்கள்.
ஒன்று ஒன்று ஒரு ஒரு படத்துக்கு வச்சாலே உங்களுக்கு போதுமானதாக பார்வையாக இருக்கும், நல்லா பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செடி பார்த்திங்கன்னா இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி இருக்குல்ல குட்டி குட்டியாக. இது வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா இது அப்படியே காஞ்சிருங்க. காஞ்சிடுச்சுன்னா இதுவே டப்புன்னு அப்படியே வெடிஞ்சிரும். அதில் குட்டி குட்டியாக பிங்க் கலரில் விதை இருக்குங்க. அந்த விதை அதுவே கீழே விழுந்து அடுத்த செடி அப்படியே முளைச்சிட்டே வந்துடும். இங்கே பாருங்கள், இது எல்லாமே விதை வந்திருக்கு பாருங்கள். இது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான். இது காஞ்சிரும். காஞ்சிருச்சுன்னா இதோட விதை அதுவாகவே அப்படியே நம்ம கை வச்சா கூட டப்புன்னு அப்படியே வெடியுங்க, அப்படி பட்டாசு வெடிக்கிற மாதிரி விதை அதுக்குள்ளே விழுந்து திரும்ப நிறைய செடி முளைஞ்சிரும். இங்கே பாருங்கள், நான் சும்மா ஒரு நாலஞ்சு விதை தான் போட்டோம், ஆனால் இதில் எவ்வளோ செடி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது ஒரு நெக்ஸ்ட் ஒரு ஒன் வீக்லேயே திரும்ப இதே மாதிரி இவ்வளோ பூக்கள் வந்து இதில் பூக்கும். நம்ம சாமி படத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி பூ வைக்கலாம், ஒரு நாள் நான் சாமந்தி வைப்பேன். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இதை நான் கட் பண்ணிடுறேன்னா அடுத்த ஒன் வீக்குள்ளே நான் வேறு வேறு பூக்களை தான் வந்து சாமி படத்துக்கு வைப்பேன். அதுக்குள்ளே இதுவுமே வந்து நெக்ஸ்ட் டேர்னில் வந்து எல்லாமே பூத்துடும். அதே மாதிரி இது இடமும் ரொம்ப பெருசாக வேணுன்ற அவசியமே இல்லை. இது பாருங்கள், ஒரு சின்ன தொட்டி வச்சிடும், குட்டி மெலிசு மெலிசாக தான் இருக்க செடி, அதுலேயே அவ்வளோ நிறைய பூ பூக்குது. நம்ம வீட்டில் இடம் இல்லையே அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. சின்ன ஒரு தொட்டியில் வச்சா கூட நிறைய செடி இந்த மாதிரி வரும். இங்கே பாருங்கள், நான் வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டான இந்த பெயிண்ட் பாக்ஸு இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதுதான் நான் வச்சுருக்கேன். அதிலே பாருங்கள், ஒரு ஒரு செடியிலையும் எவ்வளோ பூக்கள் பூக்குது. இந்த மாதிரி நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு நான் உங்களுக்கு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அது வேறு எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள், முட்டை அந்த தோல் இருக்குல்ல, அது வேறு எதுவுமே இல்லை, முட்டை தோல் தாங்க. நம்ம வீட்டில் முட்டை சமைக்கும் போது அது தோல் தூக்கி போடுறோம்ல, அது வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஒரு பொருள் தான் வந்து இந்த மாதிரி செடிங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஃபெர்டிலைசராகவே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த முட்டை ஓடை எல்லாமே நான் சேகரித்து வச்சுட்டே இருந்தேங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, நம்ம நாட்களில் நம்ம சமைக்கக்கூடிய நாட்களில் எவ்வளோ முட்டை தோல் கிடைக்குதோ அதை நீங்கள் ஒரு கேரி பேக்கில் இதே மாதிரி சேவ் பண்ணிகிட்டே வாங்க. நான் இப்போ இதை இவ்வளோ சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இதை என்ன பண்ணோம் அப்படின்னா உடச்சி போடுங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி நான் நசுக்கிக்கிறேன். ஓகேங்க, முடிஞ்சிச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பண்ணி நல்லா இப்படி தூள் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து நாட்டுக்கோழி இருக்குன்றனால இது எல்லாம் முட்டை தோல் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு ஏன் ஒயிட்டாக இல்லைன்னு கேட்காதீங்க. இது நாட்டுக்கோழி முட்டை தோல். நீங்கள் வேரில் புதைக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. அப்படியே செடிக்கு இப்படி தூவி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், அப்படியே இப்படி தூவி விட்டுருங்க. நீங்கள் டெய்லியும் தண்ணி ஊற்ற ஊற்ற அது வந்து இதுவாகிடும். அதை மண் போட்டு புதைக்கணும்லாம் கூட கிடையாது. இப்படியே நீங்கள் முட்டை தோலை தூவி விட்டுட்டே வாங்க. நம்ம செடி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி சத்தாக நிறைய விஷயங்கள் பண்ணும் போது தான் அதுங்க நிறைய பூ பூக்கும். இந்த மாதிரி முட்டைத்தோல் நீங்கள் வந்து எப்போல்லாம் உங்களுக்கு முட்டை கிடைக்குதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த முட்டைத்தோலை உடச்சி போட்டுகிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி கொச்சு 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 கொச்சுன்னு பூ விடும். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை பார்க்குறேன். பாய்.